ரிஷப லக்னம். லக்னத்துக்கும் இந்த லக்னத்துக்கு அதிபதி சுக்கிரன், ரெண்டு கூடியவன் புதன் சேர்ந்து இருந்தால், அதாவது புதன் இந்த இடத்துல இருந்தாலும் இந்த இடத்துல சுக்கிரன் புதன் இருந்தாலும் புஷ்கல யோகம் பிரமாதமாக வருவாங்க. பாயிண்ட்டு அது உண்மை, மறுக்கிறதுக்கு முடியாது. இந்த லக்னமே வைக்கிறேன், சொல்கிறேன் எக்ஸாம்பிள். இந்த லக்னமே வைக்கிறப்போ இந்த லக்னத்துக்கு ஆறு கூடியவன் பாக்கியத்தில் இருந்தால் சுக்கிரன், லாபாதிபதி இந்த வீட்டுக்குரிய குரு இதோடு சேர்ந்து இருந்தால் பாக்கியத்தில் பெரிய லாபம்தான். எப்படின்னா லக்னத்துக்கு ஆறு, ஆறாம் இடம் சாதாரண இடம் இல்லை, பிரமாதமாக கொடுக்கும். சிலருக்கு தெரியாது, ரோண ரோகம், கோர்ட்டு கேஸு, வழக்கு அதை தான் சொல்லின்னு இருப்பாங்க. லக்னத்துக்கு அஞ்சு யோகம் நிறைந்த இடம், லட்சுமி இடம். இந்த அஞ்சுக்கு இது தனஸ்தானம், பிரமாதமாக கொடுக்கும். இந்த ஆறு கூடியவன் ஒன்பதுல இருந்தாலும் லாபாதிபதி சேர்ந்திருந்தாலும் இல்லைன்னா லக்னத்துக்கு ரெண்டு கூடிய புதன் சேர்ந்திருந்தாலும் டெஃபினட்டா கோட்டீஸ்வரன், சந்தேகம் இல்லை. ஆச்சுங்களா? அதே மாதிரி இப்போ இன்னொன்று எப்படின்னா, நானே தான் கொடுத்துருக்கிறேன், மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் இடம், அது முக்கியமானது. ஏன்னா ரொம்ப ஜாதகம் நான் பார்க்குறேன், ஒன்றுமே இல்லாத இருப்பாங்க. அதுக்கப்புறம் பிரமாதமாக பிரமாதமாக வந்துடுறாங்க. ஆமாம், அவங்களுக்கே தெரியல, தொடர்றதெல்லாம் ஜெயம் சார் இந்த தசை வந்து அப்படின்றாங்க. என்னன்னு பார்க்குறப்போ சொல்கிறேன் பாருங்க, இளையராஜா இசை ஞானி ஜாதகத்தில் பாருங்க, இது லக்னம். இந்த லக்னத்திலேயே சந்திரன், சூரியன், புதன், சனி ஆச்சுங்களா, நாலு கிரகம். சுக்கிரன், குரு, ராகு. இதோட பாருங்க ஏழு எட்டு ஒம்பது பாக்கியத்தில் கேது, தந்தை ஸ்தானத்தில் தந்தையால் பலன் இல்லை. ஷார்ட்டாக கரெ கரெக்டாக காமிக்குது பாருங்க கேது ஆச்சுங்களா. பதினொன்றில் லாபத்தில் குரு இல்லத்தில் செவ்வாய், குருமங்கள யோகத்துக்கு ஈக்குவல். எப்படின்னா செவ்வாயை குரு பார்த்தாச்சு. சரி, அந்த பாயிண்ட்டுக்கு நம்ம போவானா, நம்ம சொல்ல வேண்டியது மூணு ஆறு எட்டு பன்னெண்டு குடியான் பற்றி தான் பேசணும். சரி, இப்போ இந்த லக்னத்துக்கு ஆறு கூடியவன் யாரு? சுக்கிரன். அருமையாக கடகத்தில் போய் உட்கார்ந்துட்டான். சரி, அதோட யாரு? லக்னத்துக்கு எட்டுக்குடிய குரு கடகத்தில்.